யாரோ ஒருவர் குற்றவாளியாக இருக்க நான் குற்றவாளி என்று சொல்லி என்னை கைது செய்த போலீசார் என்னை மிருகத்தனமாக தாக்கினார்கள். பொருளை போலீஸ் நிலையத்தில் வைத்து என்னை மிக மோசமாக நையப்புடைத்தார்கள். இறுதியில் நான் குற்றவாளி அல்ல என்று தெரிந்ததும் என்னுடைய முதுகில் தட்டி சொறி மல்லி என்று சாதாரணமாக என்னை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி போலீசார் மீது ஒரு இளைஞர் பாரிய குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். அண்மையில் கொஹுவல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இலங்கை முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு சிறுமி மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட ஒரு நபர் தேடப்பட்டு வந்தார். அவர் தேடப்பட்டு வந்ததற்கு பின்னணியில் யார் யாரெல்லாம் இயங்கினார்கள் என்பது தொடர்பாகவும் இலங்கை போலீசாரால் கடுமையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் போலீசாரால் ஒரு ஸ்கெட்ச், அதாவது ஒரு வரையப்பட்ட ஓவிய உருவம் வெளியிடப்பட்டது. அந்த உருவம் கிட்டத்தட்ட இவர்தான் அந்த குற்றவாளி என்று சொல்லி அடையாளப்படுத்தக்கூடிய விதத்தில் அவருடைய அடையாளங்களை கிட்டத்தட்ட ஓரளவுக்கு காண்பிக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்கெட்ச் பொதுமக்களுக்காக வெளியிடப்பட்டது அல்லது வெளிப்படுத்தப்பட்டது. இப்படி இருக்கின்ற போது கிட்டத்தட்ட இந்த ஓவியத்தை ஒத்த ஒரு நபர் கைது செய்யப்படுகிறார் பொரள்ளையில் வைத்து. அவர் தெரணியகல பகுதியில் சிறிய உணவகம் ஒன்றை நடத்தி வருகின்ற ஒரு இளைஞர். அந்த இளைஞர் தன்னுடைய உணவகத்திற்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக அண்மையில் கொழும்பு வந்து பொரளையில் இருக்கின்ற அவருடைய மனைவியின் வீட்டில் தங்கியிருந்திருக்கிறார். அப்படி தங்கியிருந்த போது பொரளை போலீசாரால் வீடு புகுந்து அவர் கைது செய்யப்பட்டு காவல் நிலையம் அழைத்து செல்லப்படுகிறார். அங்கு தன்னை போலீசார் கடுமையாக தாக்கியதாக அவர் இப்போது குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறார். நீதானே இந்த படத்தில் இருக்கின்றவன், நீதானே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவன், என்ன காரணத்திற்காக இந்த துப்பாக்கிச் சூட்டை நீ மேற்கொண்டாய் என்று சொல்லி பல்வேறுபட்ட வகைகளில் தன்னை மிரட்டி நையப்புடைத்து மிக மோசமாக தன்னை தாக்கினார்கள் என்று சொல்லி அவர் குற்றச்சாட்டை சுமத்தியது மட்டுமில்லாமல் இறுதியில் அந்த ஓவியத்தில் இருப்பது, அந்த ஸ்கெட்சில் இருப்பது நான் இல்லை என்று போலீசாருக்கு தெரிய வந்ததும் என்னுடைய முதுகில் தட்டி சுரிமல்லி என்று மட்டும் சொல்லிவிட்டு சாதாரணமாக என்னை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் மிக மோசமான தருணமாக அந்த தருணத்தை பார்க்கிறேன் என்று இப்போது ஊடகங்களுக்கு அந்த இளைஞர் தன்னுடைய கருத்துக்களையும் தன்னுடைய ஆதங்கங்களையும் வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில் பொருளை போலீசாருக்கு அழைப்பினை ஏற்படுத்தி ஊடகங்கள் கேள்விகளை கேட்ட போது எப்படி இப்படி தாக்க முடியும் என்று சொல்லி கேள்விகளை எழுப்பிய போது போலீஸ் தரப்பில் இருந்து ஊடகங்களுக்கு மறுப்பு அறிக்கை ஒன்றும் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறித்த இளைஞரை அந்த அளவுக்கு யாரும் எதுவுமே செய்யவில்லை, அப்படி எதுவுமே அங்கு நடக்கவில்லை, கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர் அவர் இல்லை என்கின்ற பட்சத்தில் அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்று போலீசார் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மறுப்பை இந்த இளைஞர் ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுதளித்திருக்கிறார். தன்னை போலீசார் கடுமையாக தாக்கினார்கள், இதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் அவர் இப்போது வலியுறுத்தி வருகிறார். இந்த விடயம் தொடர்பாக இன்ஃபோ Tamil நேயர்களே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும் இந்த காணொலியில் எதிர்பார்க்கிறோம்.